அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பிறந்திருக்கக்கூடிய இந்த புது வருடத்தில் முதல் மாதம் ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் நாள் மற்றும் நேரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் சொன்ன இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை ஃபாலோ பண்ணிட்டு நிறைய பேர் நல்ல பலன்கள் பெற்றிருக்கிறாங்க. அதாவது கடன் அடைச்சிட்டோம் அப்படிங்கிறதுலேருந்து தொடங்கி என்னுடைய செலவுக்கு என் கையில் ஒரு 100 ரூபா கூட என்னுடைய கணவர் தரமாட்டேங்கிறாரு, எல்லாத்துக்குமே வந்து நான் அவரை தான் எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்குது, அவர் காலைல வேலைக்கு போயிட்டு திரும்ப எப்போ வீட்டுக்கு வராரோ அப்போ தான் வந்து நான் ஏதாவது ஒரு பொருள் வாங்க முடியும், இல்லை அவர் தான் எனக்கு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சில இல்லத்தரசிகள், என்னுடைய கணவர் இப்போ மாதம் நீ 2000 ரூபா வச்சுக்கோ, உன்னோட செலவுக்கு நீ வச்சுக்கோன்னு எனக்கே தராரு. நான் இந்த மைத்ரேய முகூர்த்தம் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் எனக்கு பல வழிகளில் என்னுடைய கைகளில் பணம் புழங்குது அப்படின்ட்டு பகிர்ந்திருக்கிறாங்க. ஏதோ ஒரு வழியில் நமக்கு நல்லது நடந்தால் சரிதான். ஸோ இந்த மாதத்திற்கான மைத்ரேய முகூர்த்தம் 2 முகூர்த்தங்கள் வருகிறது. கடனை அடைப்பதற்கான மிக பிரத்யேகமான முகூர்த்தம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது. ஒரு நாளில் பல முகூர்த்தங்கள் இருக்கின்றது, அது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு மாசத்துல 2 முறை அல்லது 3 முறை மட்டுமே வரக்கூடிய முகூர்த்தம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்தம். நிறைய பேர் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை கேட்டுட்டு இந்த நேரத்தில் நாங்கள் வந்து நகைச்சீட்டு கட்டலாமா, இல்லை ஸ்கூலில் போய் ஃபீஸ் கட்டலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இதற்கும் அதற்கும் எந்த வித தொடர்பும் கிடையாது. இந்த முகூர்த்தம் வந்து கடன் அடைப்பதற்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணுங்க. நிறைய பேர் நம்ம சேனலில் ஒரு 10 கமெண்ட் வந்துச்சுன்னா அதில் 5 கமெண்ட் வந்து கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை, ஒரு கடன் தீர்ந்துச்சுன்னா அடுத்த கடன் நான் வாங்குற மாதிரி இருக்குது, இதிலிருந்து நான் எப்போ வெளியில் வருவேன்னு தெரியலன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ஒரு எளிமையான விஷயம் ஒன்று சொல்கிறேங்க. தினம்தோறுமே காகத்திற்கு உங்களால் முடிஞ்ச சாப்பாடை வைங்க, அல்லது இரவு உங்களுடைய நிலைவாசல் படியில் கொஞ்சம் அரிசி மாவை தூவி விடுங்க, இல்லைன்னா வெள்ளை சர்க்கரையை தூவி விடுங்க, நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். நாம் சொல்லக்கூடிய பதிவுகளை அவங்க வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நிறைய பேர் அதன் மூலமாக நல்ல பலன் கிடைச்சிது அப்படின்னு நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. அதை நான் தினம்தோறும் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டுட்டு தான் இருக்கிறேன். அப்படி வந்த ஒரு பதிவு, சகோதரி 2024 தான் உங்கள் பதிவுகள் பார்க்க ஆரம்பித்தேன். ஒரு நாளைக்கு எல்லா பதிவுகளையும் பார்ப்பேன். பார்த்துவிட்டு என்னால் இயன்ற வரை ஒரு நாளைக்கு ஒன்றாவது நான் செய்து வந்தேன். சத்தியமாக சொல்கிறேன். அதாவது நிறைய பேர் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் நிறையா போடுறீங்க நிறையா போடுறீங்க அப்படின்னு சொல்வீங்க. சத்தியமாக சொல்கிறேன், நான் கடன் அடைத்தேன். கொலுசு கூட மாற்ற முடியாமல் இருந்த நான் மாதம் ஒரு சவரன் நகை எடுத்தேன். வெள்ளியும் நிறைய வாங்கினேன். ஸோ உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒன்று செஞ்சாலே போதுமானதுங்க.
உங்களை கண்ணில் காட்டிய பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள், உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் சகோதரி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சேனலில் சொல்லக்கூடிய எல்லாமே நீங்கள் வீட்டில் இருந்து எளிய முறையில் செய்யக்கூடிய வழிபாடுகள் தான். அதனால் தொடர்ந்து நீங்கள் முடிஞ்சதை செய்யுங்க. இந்த மாதத்தோட முதல் மைத்ரேய முகூர்த்தம் வரக்கூடிய 8ஆம் தேதி வருதுங்க. 8/1/2025 புதன்கிழமை. நேரம் பார்த்தீங்கன்னா மதியம் 12:18 மணிலிருந்து 2:05 மணி வரை. மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய முகூர்த்தம் இது. மொத்தமாக 107 நிமிடங்கள் இருக்கின்றது. அதனால் 107 நிமிடங்களில் நம்ம அந்த பணத்தை எடுத்து வைக்கக்கூடிய மையப்பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12:53 மணி முதல் 1:28 மணி வரை. ஸோ வேலைக்கு போகிறவங்களாம் அன்றைக்கி காலையிலே கவரு, பணம், அந்த பிரியாணி இலை, பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு நீங்கள் அந்த வச்சுருப்பீங்கள்ல, அந்த கவர் அப்படியே வேலைக்கு போகிற இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க. இந்த நேரத்தில் ஒரு 2 நிமிஷம் செலவு பண்ணி அந்த பணத்தை எடுத்து கவரில் வச்சுட்டு கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதிடுங்க. வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வேண்டிக்கிட்டு நீங்கள் செய்யறதுனாலும் செய்யலாம். மாதத்தில் ஒரு முகூர்த்தம் செஞ்சாலே போதும். இரண்டாவது முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா 25/1/2025 சனிக்கிழமையில் வருதுங்க. இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு முகூர்த்தம், யாருமே தவற விட்டுடாதீங்க. ஏன்னா அந்த வருஷத்தோட முதல் முகூர்த்தம் சனிக்கிழமையில் வருது. ஆனால் இது விடியற் காலை 1:37 மணி முதல் 3:48 மணி வரை இருக்குது. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா விருச்சகமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடியது. 131 நிமிடங்கள் மொத்தம். அந்த மையப்பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 2:20 மணி முதல் 3:03 மணி வரை. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் கரெக்டாக பணத்தை எடுத்து வைக்கலாம். நீங்கள் மாதவிடாய் காலமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு பிறப்பிறப்பு தீட்டு எதுவுமே நீங்கள் பார்க்க வேணாம். நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன். ஆனால் நிறைய கமெண்ட் செக்ஷனில் எனக்கு மாதவிடாய் நான் செய்யலாமா செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக செய்யலாம். நீங்கள் பூஜை ரூமுக்கு போகாத வெளியிலிருந்தே நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். அதுவும் இது காலை நேரத்தில் வருது, நாங்கள் குளிக்கணுமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அதை மாதிரி எந்த அவசியமும் கிடையாதுங்க. அப்படியே நீங்கள் வைக்கலாம். இப்போது இந்த பதிவில் சில புதிய விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதனால் உங்களுக்கு இதை பற்றி ஏற்கனவே தெரியும் அப்படின்னாலும் இதை ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏற்கனவே வந்து நம்ம என்னென்னலாம் இந்த கவரில் வைக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பணம் வைக்கணும், ஒவ்வொரு மாதமும் பணம் வைக்கணும். எத்தனை கவர் வச்சுருக்கிறீங்களோ அத்தனை கவர்லேயும் நீங்கள் பணம் வைக்கணும். அதை மாதிரி அத்தனை கவர்லேயும் பிரியாணி இலை வைக்கணும். அதில் கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத எழுதணும். ஒரு பச்சை கற்பூர துண்டும் வைக்கணும். அது கூடவே நீங்கள் ஒரு சார்ட் பேப்பரில் இதை மாதிரி கவுண்ட் ஃப்ளோ அப்படிங்கிறத நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இதை மாதிரி இந்த கவுண்ட் ஃப்ளோ அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டு பணத்தை ஈர்க்கும். பணத்தை ஈர்த்து உங்களுடைய கடனை சீக்கிரமாக முடிப்பதற்கு அது உதவி செய்யும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதே போலவே எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் நடுவில் அவசர செலவு, ஒரு சிலிண்டர் வந்துருச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இல்லை டக்குன்னு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சின்னு இதிலிருந்து எடுக்காதீங்க.
இதிலிருந்து எடுத்துட்டு திரும்ப நான் அடுத்த மாதம் கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பண்ணிங்கன்னா அதனால் நம்மளுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம இத்தனை மாதம் அந்த நேரம் பார்த்து அதில் எடுத்து வச்சதோட பிரயோஜனமே பலன்களே நமக்கு கிடைக்காது. அதனால் இப்படி ஒரு பணம் நீங்கள் கடனுக்காக சேர்த்து வைக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடுங்க. இதை நம்ம எடுக்கணும்னு அப்படின்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான மிக முக்கியமான விஷயம், இந்த கவரோட கண்டிஷன் ரொம்ப வந்து சுத்தமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். மேலே அழுக்கு படிஞ்சோ அல்லது இந்த கார்னரில் வந்து கிழிஞ்சு போயோ அல்லது பேப்பர் பேப்பராக ஒரு மாதிரி பார்த்தாலே வந்து பளிச்சுன்னு இருக்கணும் கவரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி ஷைனிங்காக இருக்கிற மாதிரி கவரை வாங்கிக்கோங்க. இதை மாதிரி கோல்டு ஒர்க் பண்ணி, வெள்ளையில் இந்த மாதிரி கோல்டு ஒர்க் பண்ணி அல்லது சில்வரில் அதை மாதிரி ஷைனிங்காக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. ஏன் அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே ரொம்ப ஜொலி ஜொலிப்பாக இருப்பவர், வெள்ளை நிறத்தில் இருப்பவர், பிரகாசமாக இருப்பவர். அதனால் நீங்கள் மற்ற நிறங்களை காட்டிலும் இதை மாதிரி சாதாரண ப்ரௌன் என்வலப் இருக்குதுல்ல போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம், அந்த மாதிரி கவர் இல்லாமல் நல்ல கொஞ்சம் டெக்கரேட்டிவான கவர் வாங்குங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு நல்ல ஒரு வித்தியாசம், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அதனால தான் நான் இப்போ இந்த கவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் சொல்கிறேன். ஏன்னா நான் பயன்படுத்தின கவரு எனக்கு கொஞ்சம் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை மாதிரி கோல்டு ஒர்க் போட்டது ஒரு கொஞ்சம் மாதிரி ஷைனிங்காக நீங்கள் வாங்குங்க. இதை மாதிரியான கவர் கொஞ்சம் பார்த்தாலே ஒரு மாதிரி கிளிட்டரியாக இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் கவரை வாங்கி நீங்கள் வைங்க. நீங்கள் ஏற்கனவே பயன்படுத்தக்கூடிய கவர் வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, கசங்கி இருக்குது அப்படின்னா அதை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு இந்த புது வருஷத்தில் புது கவரை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் அடையும். அதுவும் இந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த இரண்டாவது முகூர்த்தம் சனிக்கிழமையில் நீங்கள் நேரடியாக நீங்கள் வாங்கிய நபர்கிட்டேயே போயிட்டு அட்லீஸ்ட் ஒரு 1000 2000 இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வருஷத்தோட முதல் ஸ்டெப்பாக நீங்கள் அதை போய் அவர்கிட்ட போய் கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ண முடிஞ்சதுன்னா ஆன்லைன்லேயும் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரணும். நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.